இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். சங்கீதம் 1:6. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெளிவுபடுத்துகிறது இந்த சங்கீதம். நீதிமான்கள் பரிசுத்தமாகவும் ஆசீர்வாதமாகவும் வாழும் வழியை அறிந்திருக்கிறார்கள். சோர்ந்து போக, பலவீனப்பட்டு போக, தோற்று போக, பரியாசம் பண்ண பலவிதமான வழிகளும் வேதனைகளும் நமக்குள் ஏற்படலாம். ஆனாலும் தேவனுடைய வழிகளை விட்டு விலகாமல் அவர் நடத்தும் வழியில் நடந்து செல்லும்படி அவரே நமக்கு உதவி செய்கின்றார். நீதிமான்களின் வழி அவருக்கு பிரியமாக இருக்கின்றது. நாமும் யோபு போன்று சொல்வோம், நாம் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார் என்று. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய நடைகள் உம்மால் உறுதிப்படுகின்றதுக்காகவும் எங்கள் வழியின் மேல் நீர் பிரியமாய் இருப்பதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.